Praise the Lord. அன்பானவர்களே, நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி மூலமாக உங்களோட பேசி கொண்டு வருகிறார் இல்லைங்களா? தொடர்ந்து பாருங்கள், ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்கள். சங்கீதம் 115வது சங்கீதம் 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். பிரியமானவர்களே, நான் என்ன செஞ்சாலும் வாழ்க்கையில் முன்னேற முடியல, என் கரத்தின் கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படலை, நான் தரித்திரமாக இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனையை சந்திக்கிறேன், என் பிள்ளைங்களும் ஆசீர்வாதமாக இல்லை, ஒரு நிரந்தர வேலை இல்லை, வருமானம் இல்லை, பிள்ளைங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நாங்கள் யார் இடத்தில் போவோம், எங்களுக்கும் வேலை இல்லை, வருமானம் இல்லை, பிள்ளைகளுக்கும் வருமானம் இல்லை, குடும்பத்தில் பல பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கிறோம், என்ன செய்கிறது ஆண்டவரே, எங்கே போகிறது ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் கலங்குறீங்களா? வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஒரு அற்புதத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. கர்த்தர் பலத்த காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். பயப்படவே பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். தேவனுடைய பிள்ளைகளை ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளையும் இந்த பிள்ளைகளின் குடும்பங்களையும் நீர் வர்த்திக்க பண்ணும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் மேன்மைப்படுத்தும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலுடைய திட்டங்கள் நிறைவேறட்டும், உம்முடைய தீர்மானங்கள் நிறைவேறட்டும், உம்முடைய கரம் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கர்த்தனை நடத்தும். தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.